Hi friends, welcome to Nalini's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெயில் காலத்துக்கு ரொம்பவே குளிர்ச்சியான சிம்பிள் அண்ட் டேஸ்டியான வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மோர் குழம்போட திக்னஸ்க்காக நம்ம ஒரு விழுது ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் புழுங்கலரிசி எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பருப்பு அரிசி ஊறிட்டுருக்கிறதுக்குள்ளே நம்ம வெண்டைக்காவை வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 250 கிராம் அளவு வெண்டைக்காய் நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு வெண்டைக்காவை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் கடாயில் ஒட்டுற மாதிரி இருந்தால் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வெண்டைக்காவை மோர் கூட சேர்த்து கொதிக்க விட மாட்டோம், அதனால் நல்லா எண்ணெயிலேயே வதங்க விட்டுக்கலாம். பாதி அளவுக்கு வதங்கினதும் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சால்ட்டு வந்து நமக்கு வெண்டைக்காயில் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வதங்கணும் நம்மளுக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய சைஸில் 2 பச்சை மிளகாவை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன பச்சை மிளகாவாக இருக்குன்னா நீங்கள் 4 சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம். நம்ம ஊற வச்ச பருப்பு அரிசி தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மோர் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பித்ததும் 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துடலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை, 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது சேர்த்துக்கலாம். ஸ்டவ் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். பருப்பு அரிசிலாம் அரைச்சிட்டு சேர்க்கறதுனால நமக்கு உடனே பாத்திரத்தில் ஒட்டிடும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்சி அலசின தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், உடனே நமக்கு கெட்டி ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு நல்லா லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெண்டைக்காய் ஏற்கனவே நம்ம வதக்கினதில் முக்கால் பாகம் வெந்துருச்சு. இன்னும் 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதங்க விடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மோர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 400 கிராம் தயிர் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்திருக்கேன். மோர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். மோர் கெட்டியாக இருக்குன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு கொதிச்சுட்டு வந்த பிறகு கெட்டியாயிடும். இப்போ உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி நுரை சேர்ந்து நமக்கு கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். சிம்பிள் அண்ட் டேஸ்டியான வெண்டைக்காய் மோர் குழம்பு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.